ipl2025 rajasthanroyals அணிக்கு மட்டும் மோசமாக ஆரம்பித்துள்ளது. விளையாடிய முதல் இரு ஆட்டங்களிலும் மோசமாக தோற்று புள்ளிகள் பட்டியலில் கடைசி இடத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது ராஜஸ்தான். 2022இல் இரண்டாவது இடமும் 2023இல் ஐந்தாவது இடமும் பிடித்த ராஜஸ்தான் அணி கடந்த வருடம் பிளே ஆஃபுக்கு தகுதியடைந்து மூன்றாவது இடம் பிடித்தது. இந்த முறை இரு ஆட்டங்களிலும் விளையாடி தோற்றதை பார்க்கும்போது கடைசி இடம்தான் கடைசி வரைக்கும் நீடிக்குமா என்கிற சந்தேகம் RR ரசிகர்களுக்கு எழுந்துள்ளது. இந்த அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் காயம் காரணமாக 3 ஆட்டங்களில் பேட்டராக மட்டுமே விளையாடுவார் என்கிற அறிவிப்பே முதல் பின்னடைவை உருவாக்கியது. இளம் வீரர் ரியான் பராக் கேப்டன் பொறுப்பை ஒழுங்காக சுமக்க முடியாமல் தடுமாறி வருகிறார். ராஜஸ்தானின் பிரச்சனை இப்போதல்ல, ஏலத்துக்கு முன்பே ஆரம்பித்து விட்டது என்பதுதான் அதன் தடுமாற்றத்துக்கான முதல் காரணம். ஏலத்துக்கு முன்பு சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வாலை தலா ரூபாய் 18 கோடிக்கும், ரியான் பராக், துருவ் ஜுரலை தலா ரூபாய் 14 கோடிக்கும், ஷிம்ரோன் ஹெட்மயரை ரூபாய் 11 கோடிக்கும், சந்தீப் சர்மாவை ரூபாய் 4 கோடிக்கும் தக்க வைத்தது ராஜஸ்தான் ராயல்ஸ். இந்த பட்டியல் வெளியான போதே பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. RR அணியின் பெரிய பலமாக சமீபத்திய வருடங்களில் இருந்தவர் ஜாஸ் பட்லர். 2018 முதல் 2024 வரை ராஜஸ்தானுக்காக விளையாடிய பட்லர் தான் இந்த காலகட்டத்தில் அந்த அணியில் அதிக ரன்கள் எடுத்த பேட்டர். இந்த வருடம் 5 பேட்டர்களை தக்க வைத்தும் அவர்களில் ஒருவராக கூட பட்லர் இடம்பெறவில்லை. மேலும் ட்ரெண்ட் போல்ட், சஹல், அஸ்வின் போன்றோரையும் தக்க வைக்காதது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சரி, மெகா ஏலத்திலாவது இவர்களை மீட்டு விடுவார்களா என்று பார்த்தால் அதுவும் நடக்கவில்லை. இதனால் புதிய பந்துவீச்சு படையை ராஜஸ்தான் அணி எப்படி உருவாக்கப் போகிறது என்கிற கேள்வி ஏலம் முடிந்த பிறகே எழத் தொடங்கியது. செஹல், அஸ்வின் என இரு இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு பதிலாக இலங்கையின் ஹசரங்கா, தீக்ஷனாவை ஏலத்தில் தேர்வு செய்தது ராஜஸ்தான். இந்திய சுழற்பந்து ஜாம்பவான்களுக்கு வெளிநாட்டு வீரர்கள் எப்படி ஈடாக முடியும்? 4 வெளிநாட்டு வீரர்களை மட்டுமே விளையாட வைக்க முடியும் என்கிற சூழலில் அணித்தேர்வில் அது எவ்வளவு சிக்கலை ஏற்படுத்தும்? ட்ரெண்ட் போல்ட்டுக்கு மாற்றாக ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஏலத்தில் தேர்வு செய்யப்பட்டார். ஆர்ச்சர், துஷார் தேஷ்பாண்டே, ஹசரங்கா, தீக்ஷனா என இந்த 4 பந்து வீச்சாளருக்கு மட்டும் ரூபாய் 28.65 கோடியை செலவிட்டது ராஜஸ்தான். வேறு வெளிநாட்டு பேட்டர்கள் யாரையும் ஏலத்தில் தேர்வு செய்யவில்லை. ஏலத்தின் போது இதெல்லாம் அதிசயமாக பார்க்கப்பட்டது. இம்முறை பட்லர் இல்லாததால் சஞ்சு சாம்சன் தொடக்க பேட்டராகவும் ரியான் பராக் மூன்றாவது பேட்டராகவும் களமிறங்குகிறார்கள். அடுத்தது நிதிஷ் ராணா. ஐந்தாவதாக கூட ஹெட்மயர் களமிறங்குவதில்லை என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. சன்ரைசர்ஸுக்கு எதிராக ஆறாவதாகவும் KKRக்கு எதிராக எட்டாவதாகவும் களமிறக்கப்பட்டார் ஹெட்மயர். இதற்காகவா அவரை ரூபாய் 11 கோடிக்கு தேர்வு செய்தீர்கள் என்று கடுமையான விமர்சனங்களை தற்போது எதிர்கொண்டுள்ளது ராஜஸ்தான். மிகவும் எதிர்பார்த்த ஜெய்ஸ்வால், கேப்டன் ரியான் பராகின் பேட்டிங் தோல்விகள் அணியின் முதன்மை திட்டங்களை தவிடுபொடியாக்கிவிட்டன. முதல் ஆட்டத்தில் துருவ் ஜுரெல் 35 பந்துகளில் 70 ரன்கள் எடுத்து ஆச்சரியப்படுத்தினார். அவரை அடுத்த ஆட்டத்தில் ஆறாவதாக களமிறக்கினார்கள்.
அவருக்கு முன்பு களமிறங்கிய ஹசரங்கா மட்டுமல்ல, இம்பாக்ட் வீரராக கொண்டு வரப்பட்ட பேட்டர் சுபம் துபேவும் சொதப்பவே மாற்று திட்டம் இன்றி தடுமாறி போய்விட்டது ராஜஸ்தான். முதலில் பேட்டிங் செய்கிற எல்லா அணிகளும் 7 பேட்டர்களுடன் களமிறங்கும் போது ராஜஸ்தான் மட்டும் 6 பேட்டர்களுடன் மட்டுமே களமிறங்குகிறது. இதனால் இம்பாக்ட் வீரரை முதலிலேயே பயன்படுத்த வேண்டிய நெருக்கடியும் அந்த அணிக்கு உள்ளது. இந்த உத்தி கடந்த முறை ஓரளவு உதவினாலும் இந்த முறை பல்லிழித்து விட்டது. தில்லி அணியில் அசுதோஷ் சர்மாவும் சிஎஸ்கேவில் தோனியும் 8வதாக களமிறங்கும்படியான வலுவான பேட்டிங் RR அணிக்கு இம்முறை அமையவில்லை. பஞ்சாப் அணியில் 9 பேட்டர்கள் வரை விளையாடுகிறார்கள். பேட்டிங் ஆழமாக இல்லாததால் ராஜஸ்தான் பேட்டர்களால் மற்ற அணியினர் போல முதலில் இருந்தே அதிரடியாக விளையாடும் மனநிலை இல்லாமல் போய்விடுகிறது. பிரதான வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சரின் படுதோல்விகள் கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளன. முதல் ஆட்டத்தில் 4 ஓவர்களில் 76 ரன்கள் கொடுத்து மோசமான சாதனையில் முதலிடம் பிடித்தார். KKRக்கு எதிராக ஆர்ச்சரும் ஹசரங்காவும் மிக மோசமாக பந்து வீசியதால் ராஜஸ்தானால் தலை நிமிரவே முடியாமல் போனது. இதுவரை பவர் பிளேயில் ஒரு விக்கெட் மட்டுமே எடுத்துள்ளார்கள் பந்து வீச்சாளர்கள். மேலும் ஜெய்ப்பூரிலேயே எல்லா ஆட்டங்களையும் விளையாடாமல் 2 ஆட்டங்களை குவஹாத்தியிலும் விளையாடுகிறது ராஜஸ்தான் அணி. அந்த ஆடுகளமும் நேற்று KKR அணிக்கு தான் பொருத்தமாக இருந்தது. இந்த ஏற்பாட்டுக்கு ராஜஸ்தான் அணி ஒப்புக்கொண்டிருக்க கூடாது என்று முன்னாள் RR வீரர் ஷேன் வாட்சன் கூறியுள்ளார். சென்னை, மும்பை போல ஒரே இடத்தில், அதாவது ஜெய்ப்பூரிலேயே அனைத்து ஆட்டங்களையும் ராஜஸ்தான் விளையாட வேண்டும் என்று அறிவுரை வழங்கியுள்ளார். IPL போட்டியில் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது கிடையாது. ஆரம்பத்தில் மோசமாக விளையாடிய அணிகள் பிறகு மீண்டெழுந்து கோப்பையை வென்ற சம்பவங்களும் நடைபெற்றுள்ளன. இனிமேலாவது ராஜஸ்தான் அணி நிறைய வெற்றிகளை அடைந்து புள்ளிகள் பட்டியலில் மேலேறி வரட்டும்.